கிருஷ்ணகிரியில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார் வெற்றி பெற்றது செல்லும் என உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. கிருஷ்ணகிரியில் அதிமுகவினர் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட அசோக்குமார் எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகளில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினரானார். இதனை எதிர்த்து திமுக வேட்பாளர் செங்குட்டவன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் வழக்கு தொடர்ந்த செங்குட்டவன் அசோக்குமார் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்து அரசு எந்திரத்தை தவறாக பயன்படுத்தி வெற்றி பெற்றது செல்லாது என அறிவிக்க கோரி வழக்கு தேர்ந்தெடுத்தார். இதில் தீர்ப்பு இன்று வெளியிடப்பட்டது. இதில் அசோக்குமார் வெற்றி பெற்றது செல்லும் என உயர்நீதிமன்றம் வேட்பாளர் செங்குட்டவனின் மனுவை தள்ளுபடி செய்தனர். இதையடுத்து கிருஷ்ணகிரி அதிமுக நகர செயலாளர் கேசவன் தலைமையில் புதுக்கோட்டை ரவுண்டானா பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் ஒன்று கூடி பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சி தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் கோவிந்தராஜ், நகர துணை செயலாளர் குரு, வட்டார செயலாளர்கள் ஸ்ரீதர், சீனிவாசன், செல்லா சரத், கம கமல், கண்மணி, தமிழ்சாமி, நகர் முனிசாமி, ஒன்றிய செயலாளர்கள் கன்னியப்பன், சிறுபான்மை பிரிவு மாவட்ட தலைவர் மக்புல் பாஷா உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கிருஷ்ணகிரியில் இருந்து செய்தியாளர் மேகராஜ்.